அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது அற்புதமான ஒரு அபூர்வமான மகாலட்சுமி பிரம்ம முகூர்த்த பூஜையை தான் நாம் இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைக்கு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். ஏன் நாளைய தினம் அவ்வளவு சிறந்தது அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவும் சிறந்தது. பொதுவாக மகாலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமைகளில் செய்யும்போது நம்முடைய அந்த ஒரு நிலை என்பது மாறும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், இப்படி அஷ்ட லக்ஷ்மிகளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்பட்டு நம்முடைய வாழ்வாதாரம் என்பது நல்லபடியாக முன்னுக்கு வரும். ஆனால் இந்த பூஜையை நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயார் மீது பக்தி கொண்டு இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை செய்வதற்கு வாசனை நிறைந்த வெண்மையான மல்லிகை, முல்லை, ஜாதி அல்லது நித்திய மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சேகரிச்சுக்கோங்க. சேகரிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வாரம், ஒரு ஒன்பது வாரம் இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்யுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும் இந்த பூஜையை. அடுத்து வந்து வீட்டினுடைய வாசப்படியில் வந்து பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு, வாசக்காலுக்கு கோலம் போட்டு மஞ்சள் வச்சுட்டு, இதெல்லாம் நீங்கள் முன்னால் கூட செஞ்சுக்கலாம். காலையில் எழுந்து செய்வது அவ்வளவு சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து முன்னால் கூட செய்யலாம். ஆனால் அந்த வாசப்படி மட்டுமாவது காலையில் எழுந்து தண்ணி வச்சு ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு கோலம் போடுங்க. போட்டுட்டு அந்த நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. சுவாமி ரூம் தனியாக இருந்தாலும் அல்லது ஒரு கபோர்டில் இருந்தால் கூட அவங்க வந்து தூங்கட்டும். நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து அழகாக வந்து செஞ்சுக்கலாம். தலைக்கு குளிச்சுட்டு இந்த பூஜையை வந்து செய்யணும். சாத்வீகமான ஆகாரத்தை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அவ்வளவுதான் இதற்கு இடு இருக்கக்கூடிய ரூல்ஸு. அழகாக ரெண்டே ரெண்டு தீபம் ஏற்றுங்க. என்ன தீபம் அப்படின்னா நெய் தீபம் அல்லது கடுகு எண்ணெய் தீபம். ரெண்டு தீபம் ஏற்றுங்க, ஏதாவது ரெண்டு தீபம். ஒரு மூன்று ஊதுவத்திகள் வந்து ஏற்றி வையுங்க. ஏற்றி வச்சுட்டு நைவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல் ரொம்ப சிறந்தது. அது மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜாபத்திரி இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து அந்த சர்க்கரை பொங்கலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மனை வச்சு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரு துணி போட்டு தாயாரினுடைய படம் இருந்தாலோ விக்கிரகம் இருந்தாலோ எந்திரம் இருந்தாலோ வச்சுட்டு ஒரு மஞ்சள் விநாயகர் வெற்றிலையில் பிடிச்சு வச்சு ரெண்டு தீபம் ஏற்றி தூபம் எடுத்து, அதாவது தூபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகருக்கு அந்த ஸ்லோகம், விநாயகரினுடைய ஸ்லோகமோ அல்லது ஓம் விக்னேஸ்வராயை நமஹா அப்படின்னு பதினாறு முறை சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு பிரகிருத்தியை நமஹா விக்ருத்தியை நமஹா, இது ரொம்ப சிறந்தது. நம்ம சேனல்லையே நானே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் பார்த்து வெண்மையான வாசனை உள்ள மலர்களால் அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கலாம். ரொம்ப எளிமையான பூஜை தான். ஒன்பது வாரம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும் இந்த பூஜையை. அதாவது நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து முடிக்கிற மாதிரி பாருங்கள். ரொம்ப எளிமை தான், என்ன இருக்குது சொல்லுங்கள். ஆனால் இந்த பூஜையை செய்யும்போது ரொம்ப ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் இன்னொன்று செய்யணும். இந்த பூஜை செய்து முடிச்சுட்டு மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு அன்றைய தினம் வந்து நீங்கள் காலையோ அல்லது மாலையோ சென்று வரணும். மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லும்போது பத்மாவதி தேவி அல்லது வந்து ராதா ருக்மணி, இந்த மாதிரி ராமர் சீதை, இந்த மாதிரி மகா லக்ஷ்மி மற்றும் மகாவிஷ்ணு சுரூபமான கோவில்கள், நரசிம்மர், லக்ஷ்மி தேவி, இந்த மாதிரியான அவருடைய அந்த ஒன்பது சொரூபங்கள் இருக்குது இல்லையா, தசாவதாரங்கள் பத்து சொரூபம். இந்த பத்து சொரூபத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கின்ற அந்த இடத்திற்கு அருகாமையில் எந்த கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு அந்த தாயாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விஷ்ணுவோடு சேர்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மகாலட்சுமி பூஜை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முதல்ல நீங்கள் செய்யும்போது விநாயகரை பூஜை பண்ணிட்டு, அதாவது பெருமாளினுடைய ஸ்லோகம் ஏதாவது ஒன்றே ஒன்று சொல்லிட்டு அதற்கு பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணுங்க. அவ்வளவுதான். அன்றைய தினம் முழுவதும் ஏதாவது ஒரு நேரத்தில் தாயாரையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக கடன்கள் இருந்தால் நிச்சயமாக அடைந்து பொருளாதார நிலை என்பது மேன்மையடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.